மொத்தம் எத்தனை கிலோ வச்சு ஏற்றுவீங்க?
ஆ
மொத்தம் எத்தனை கிலோ நீங்கள் ஏற்றுவீங்க?
6 டன்னு.
6 டன் ஏற்றுவீங்களா?
6 டன்னு ஏற்றுவோம்.
என்ன நைனா சொல்கிறீங்க?
6 டன்னு 10 மூட்டை சிமெண்ட்டு ஏற்றுவோம்.
ஆ இல்லை, அந்த ரிக்ஷாவில் ஏற்றுவீங்க, நீங்கள் எவ்வளோ ஏற்றுவீங்கன்னு கேட்டேன்.
நானா?
ஆ
நான் அதான் 10 மூட்டை ஏற்றுவேன், 5 மூட்டை ஏற்றுவேன்.
ஆ
கொஞ்சம் எட்ட கையாக இருந்தால் 5 5 மூட்டை ஏற்றி போவேன்.
ஆ இல்லை, உங்கள் வயசுல நானாக படுத்துக்க நடக்குது, எழுந்திரிக்கவே மாட்டேன்.
கொஞ்சம் பக்கமாக இருந்தால் 10 கிலோ.
எனக்கு அதனால தான் மனசு கேட்காம ஓடியாந்தேன்.
எனக்கு முழங்கால் ரெண்டும் போச்சே, இப்போ மூட்டைலாம் தூக்க முடியல.
அப்படியா? சரி சரி நைனா. எனக்கு உங்களை பார்த்தோன்னே எனக்கு பரிதாபமாக போச்சு.
அங்கனதான் கொதாட குழி கொட்டி இருந்தது, இந்தாண்ட கொட்டாய் போட்டிருந்தது, மண் கொட்டியிருந்தாங்க.
ம் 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 ம்
10 மூட்டை சிமெண்ட்டு ஏற்றி கொட்டி இங்கேருந்து இழுத்துட்டு போயிட்டேன்.
ம்
போயிட்டு என்ன பண்ண, இப்படி மூட்டை 2 மூட்டை தூக்கிட்டேன். மூணாவது மூட்டைக்கு செருப்பு காலோட ஒரு ஆள் பள்ளத்தில் விழுந்து இந்த சப்பை எல்லாம் அடிபட்டு போச்சு.
ம். ஐயய்யா,
அதுலேருந்து மூட்டை சிமெண்ட் மூட்டை ஏற்றல.
தூக்க முடியாது. உங்கள் வயசுக்கு என் வயசுக்கே தூக்க முடியாது, உங்கள் வயசுக்கு என்ன போய்
அப்புறம் இந்த கடையில் அவங்ககிட்ட கூப்பிட வரேன்னு சொல்லிவிடுவேன். வண்டிக்கிட்டே இழுத்து விட்றேன்னா வரேன், இல்லை தூக்கணும் உள்ளுக்கு அப்படின்னா வரல, வேறு வண்டி கூட்டி போங்க அப்படின்னு சொல்லுவேன்.
உங்களால முடியாது. ஆ
இங்கே காசு கொடுத்து தூக்கி போட்டுக்குவேன்.
ஆ
மூட்டைக்கு 100 ரூபா காசு கொடுத்து தூக்கி போடுவேன். அங்கே எங்கே இருந்தாலும் இழுத்துட்டு போயிடுவேன்.
ஆ
போய் இறக்குறத தூக்கிட்டு உள்ளுக்கு போக முடியாது.
ஆ ஆ அப்படியே வண்டியை கொண்டு வந்து அப்படியே இறக்கி விட்டு அப்படியே ஏற்றுறது பரவாயில்ல.
வண்டிக்கிட்டே இறக்கணும்னா இழுத்து விட்ருவேன்.
சரி சரி.
வண்டிக்கிட்டே இறக்கணும்னா வருவேன்.
ம்.
எட்ட கொஞ்சம் தூக்கணும்னா வரல அப்படியே வேறு வண்டியை கூட்டிட்டு போ அப்படின்னு ஓப்பனாக சொல்லி போடுறது.
அவ்வளோதான். நம்மளே
ஏன் நீ அங்கே சொல்லக்கூடாதா அப்படிம்பாங்க.
உங்களால் முடியாது. எனக்கு மனசு அங்கிட்ட வண்டி நீங்கள் அதை மிதிக்கிறது கஷ்டமாக இருக்குது.
இன்னும் கால் வலி இல்லைன்னா 100 கிலோ மூட்டை தூக்குவேன்.
100 கிலோமீட்டர் தூக்குங்களா?
ஆமாம், உடம்புக்கெல்லாம் ஒன்றும் பால்ட்டு இல்லை, உடம்புக்கு பால்ட்டு இல்லை.
ஐயோ. <laughs> ஆ
இந்த முழங்கால் தான் பொதாட குழியில் உளுந்து
இங்கே பாருங்க, நானே சர்க்கரை இல்லாமல் தான் சார் டீ சாப்பிட்றேன்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த சப்பை அந்த சப்பெல்லாம் அடிபட்டு போச்சு.
சரிங்க சரிங்க.
அதுலேருந்து மூட்டை தூக்குறது படியேறு இறங்க முடியல.
ம் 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 ம்.
ஏன் சில்லறை கடைக்கு தான் வருவேன்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என்னால் ஒரு பெயிண்ட்டு வாளியே தூக்க முடியாது, அசால்ட்டாக சொல்கிறீங்க. சரி நைனா.
இன்னைக்கு உடம்புக்கு பால்ட்டு இல்லாத தூக்கிக்குவேன்.
ஆ
இந்த இது உளுந்த காரணம் அடிபட்டதால தான் மல்லியானு சொல்லி போடுறது ஓப்பனாக.
காலு தானே மெயினு. ஆ
வண்டிக்கிட்ட இழுத்து விட்ற, அந்த வண்டியிலேருந்து இழுத்து விட்றேன்னா வரேன்.
ஆ ஆ ஆ வயசு உங்களுக்கு சரி, உங்கள் வயசு என்ன இருக்கும்?
ரோட்லையே தூக்கணும்னா வேறு வண்டியை கூட்டிட்டு போ அப்படின்னு ஓப்பனாக சொல்லிவிடுவேன். ஏன்னா நீ அங்கேயே சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. வயசு 75.
75 போட்டு சக்க போட்டு போடுறீங்க சீரியஸாக மாதிரி.
இதனால என்ன வண்டியை பிடிச்சா சேலைக்கு போட்டுட்டா எனக்கு ஒரு 2 வேலைக்கும் 4 வேலைக்கும் கூட மூட்டை ஏற்றி போய் இறக்குவேன்.
ஆ ஆ
வேற நடக்க முடியாது.
வேற நடக்க முடியாது. ஓ உங்களுக்கு
அந்த பேலன்ஸ் இருக்குல்ல, ஆண் போகிற கம்பி வலுவு, கீழே உள்ள மூட்டை ஒரு தெம்பு.
ஓ கை பேலன்ஸ். ஆமாம் ஆமாம்.
வேறால போகிறோம்னா ஒரு சின்ன கல் இறக்கி விட்டால் உளுந்துற மாதிரி இருக்குது.
ஆ
அது என்ன பண்ணுறது?
ஆ
நான் மனுஷன் வாழ்க்கை.
இல்லை, அது வண்டி தெம்பு நீங்கள் தெம்பு வண்டி.
ஆமாம்.
கொளுத்துங்க. சரி நைனா, சரி வேலை அங்கே நடந்துட்டு இருக்குது.
பாரு பாரு, ஆவண்டி வேலையை பாருங்க. ஆவண்டி போடுங்க.
கிருஷ்ணாபுரம் போகணும். சரி, இதுக்கோசம் ஓடியாந்தேன். இல்லாட்டா வேலை செய்கிற விட்டு.
எது எது ஆக வேண்டிய வேலையை பார்க்கணுமோ பாருங்க, போங்க.
ஆ சரிங்க.
இதால உட்காந்து கூட போகக்கூடாது.
ஆ சரி நைனா.